Hello viewer, Srikasiselvam YouTube channel சார்பாக இன்றைக்கி ஒரு அற்புதமான சிவன் கோயிலை பார்க்குறோம். இது ஈரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. வாங்க மேலே போகலாம், மலைக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, ட்ரஸ்ட் மெம்பர்ஸ்லாம் அதில் இருக்காங்க. இன்றைக்கி கூட கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து இப்போ நம்ம விஜயமங்கலத்துக்கு பக்கத்தாப்பில் இருக்குது. இது வந்து ஈரோடு மாவட்டம் தான், பெருந்துறை வட்டம், விஜயமங்கலம். விஜயமங்கலத்தில் வந்து அக்னீஸ்வரர் கோயில், அரசண்ணாமலை அரசம்மன் உடனுறை அக்னீஸ்வரர் கோயில்னு பேருங்க. நல்லா இப்போ தான் கொஞ்சம் பிரபலம் ஆகிட்டு இருக்குது. ஒரு நல்லா சுற்றி வர ஒரு அருமையான இயற்கை சூழல் மிகுந்த ஒரு இடத்துல தான் இந்த கோயில் இருக்குதுங்க. இதுக்கு நல்லா அருமையாக வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. படிக்கட்டுலாம் அமைக்கிற கரடு முரடான பாதைகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி படிக்கட்டுலாம் அமைக்கிறக்கூடிய ஒரு வேலையில் தான் இந்த ட்ரஸ்ட் மெம்பர்லாம் இருந்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த கோயில் வந்து ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான். கரடு முரடான ஒரு காட்டு வழி பாதைன்னு தான் சொல்லலாம். ஆனால் பாதையை சரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி, ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி இந்த கோயிலுக்கு வழிகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் அந்த கரடு முரடான பாதைகளில் தான் நம்ம போகிறோம். சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்மையிலேயே நம்ம கொடுத்து வைக்கணும். அது நம்ம பாதை எப்படி இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. கல் முள் கரடு முரடாக இருந்தாலும் அந்த பாதைகளை நம்ம தொடர்ந்து பயணம் செய்யலாம். நம்மளுக்கு நடுவழியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்கிறாங்க. அந்த இடம் வரைக்கும் நம்ம காலில் செருப்பு போட்டுட்டு போகலாம். அதுக்கப்புறம் அங்கே செருப்பை நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம வெறும் காலோட தான் நடக்க வேண்டி வரும். நல்ல ஒரு அமைதியான சுச்சுவேஷன், இயற்கை பாருங்கள். மூலிகை தாவரங்கள்லாம் நிறையா இருக்கிற பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி செலெக்ஷன் பண்ணி வந்திருக்கிறோம். வாங்க போவோம். நல்லாயிருக்கு. நமக்கு துணையாக உள்ளூர்காரங்க ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்களோட பேசிக்கிட்டே தான் நம்ம போகிறோம். வாங்க மேலே போய் வீடியோ போடுறேன். ஈஸ்வரன் கோயிலுக்கு மலையில் பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் ஏற வேண்டிய படிகள் நிறையா இருக்குது. இன்னும் நானூறு ஐநூறு படிக்கட்டுகள் இருக்கும் போல இருக்குது. இப்போ தான் படி வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து படியெல்லாம் அமைக்காத இந்த தடத்தில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். கோயில் மிக அமைதியாக இருக்குது. மேலே இப்போ பூஜை ஆரம்பிச்சுட்டு தான் சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், இந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம நடக்கணும் மேலே வரைக்கும். நல்லா சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் வந்து நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். வாங்க உங்களுக்கு போய் வீடியோலாம் போடுறேன். கயிறை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம நடக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா வெயில் அடிக்குது. கிளைமேட் கூலிங்கான கிளைமேட்டுக்கு இங்கே வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிவன் கோயிலுக்கு வர்றதே நமக்கு குடிப்பினே இருக்கணும். இந்த மேலேருந்து ஆளுங்க வந்துட்டுருக்காங்க, கேட்போம். பாதையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். படியெல்லாம் எல்லாம் அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட படி. இதில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இன்னும் பின்னாடிலாம் ஆளுங்க வந்துட்டுருக்காங்க. இப்போதைக்கு நான் ஒரு ஆள் தான் மேலே போயிட்டுருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட பாதை.
சிவன் கோயில் ஈரோட்டுக்கு பக்கத்தாப்பில் இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கிட்டத்தட்ட கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த செங்குத்தான கரடு முரடான பாதையில் தான் நம்ம சிவனை தரிசிக்கிறதுக்கு போயிட்டுருக்குறோம். இமயமலையில் இருக்க கேதார்நாத்துக்கு போகிறதுக்கு வர்ற சீசனில், அதாவது வர்ற வெயில் காலம், இந்த குளிர்காலத்துக்கு போக முடியாது, கோயில் பூட்டிடுவாங்க. வெயில் காலத்தில் நம்ம கண்டிப்பாக அந்த இமயமலையில் இருக்க கேதார்நாத் சிவனை தரிசிக்கிறதுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி மலையேற்றங்கள் செஞ்சு பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த மலைக்கு இன்றைக்கி வந்திருக்கிறேன். நல்லா இருக்குது பாருங்கள். பாதையெல்லாம் கரடு முரடாக இருந்தாலும் எனக்கு எந்த வித அலுப்பும் தெரியல. கொஞ்சம் வெயில் ஓவராக இருக்கிறனால ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடி மறுபடியும் மறுபடியும் ஏறுறோம். ஒரு ஏழ்நூறு எட்நூறு படிக்கட்டுகள் மொத்தம். அதில் அப்படியே மெல்ல மெல்லமாக போகலாம். வாங்க, எப்படி இருக்குது பாருங்கள் பாதையெல்லாம். கண்ணு கட்டின தூரத்தில் ஆள்கள் நடமாட்டமே இல்லை. நம்ம ஒரு ஆள் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த காட்டு வழி பாதையில் போயிட்டுருக்குறோம். கிளைமேட் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நல்லா மலை உச்சிக்கு வந்துட்டோம். பாருங்கள், பேக்ரவுண்டில் பெருந்துறை எல்லாம் தெரிகிறத நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட சிவன் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு ஐம்பது படி அறுபது படி உயரம்தான் இருக்கும். போயிட்டோம்னா சிவனை தரிசிக்கலாம். மேலே பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மணி பதினொன்னே கால், நாலு மணி வரைக்கும் இங்கே பூஜைகள் நடக்கிறதா சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆளுங்க வருவாங்க மேலே. மற்ற நாட்கள் ஆளுங்க இங்கே வர்றதில்ல. அதனால் நம்ம இந்த சிவன் கோயிலை கும்பிட்றதுக்குன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுக்கலாம், சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில் வரலாம். வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தை ஒன்றாந்தேதி பொங்கலுக்கு செம கூட்டம் இங்கே இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு நம்ம வருவோம், வீடியோ போடுவோம். Srikasiselvam YouTube channel Erode சுற்றி உள்ள அருகே உள்ள அத்தனை இடங்களையும் நம்ம படம் பிடிச்சி போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்திகிட்டு இருக்கேன்.